கேலக்ஸி வாசகர் வட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எழுத்தாளர், கவிஞர், சூழலியலாளர் திரு Nakkiran அவர்கள் எழுதின Mazhaikaadugalin Maranam அப்படின்ற புத்தகத்தை பத்தி தான் பேசலான் இருக்கேன். இது ரெண்டு கட்டுரைகளை இணைத்து ஒரே புத்தகமா ஒரு 32 பக்க புத்தகமா வந்து இத தொகுத்து வழங்கியிருக்காங்க. வெறும் 32 பக்க புத்தகம் தான். இதை நம்ம வாசிக்கணும்னா ஒரு மணி நேரத்துல வாசிச்சு கடந்து போயிடலாம். ஆனா அப்படி இந்த புத்தகத்தை வந்து நம்ம அவ்வளவு எளிதா வந்து படிச்சுட்டு கடந்து போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு இது வந்து ஒரு அத்தியாவசியமான, இது இன்னைக்கு மட்டும் இல்ல, எல்லா காலங்கள்லயுமே இது தொடர்ச்சியா வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதை பத்தி நம்ம கண்டிப்பா வந்து இன்னைக்கு பேசியே ஆகணும். இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் திரு Nakkiran அவர்கள் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து இயற்கையின் மீதும் காடுகளின் மீதும் ஒரு அலாதி பிரியம். அவங்க வந்து அவங்களுடைய படிப்பை வந்து தொடர முடியாத காரணத்தினால சில அலுவலகங்கள்ல ஒரு குறைஞ்ச சம்பளத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அவர் வாங்கிக்கிட்டு இருந்த சம்பளத்தை விடவும் கம்மியான சம்பளம் அப்படின்னு தெரிஞ்சும் போர்னியோ காடுகள்ல அவருக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அவர் கம்மியான சம்பளமா இருந்தாலும் அவருக்கு இயற்கை மீது கொண்ட பேரு ஆர்வத்தினாலையும் ஒரு காதல்னாலையும் அவர் வந்து அந்த பணியை தொடர்றதுக்கு அந்த பன்னாட்டு நிறுவனத்துல சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அந்த பணியில போய் சேர்றாங்க. அவர் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, அந்த பன்னாட்டு நிறுவனம் அந்த காட்டினுடைய மரங்களெல்லாம் வெட்டி அந்த வளங்களை அழிக்கக்கூடிய பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் அந்த பன்னாட்டு நிறுவனம் செய்துன்றது அவருக்கு அங்க வேலைக்கு சேர்ந்ததுக்கு பிறகு கொஞ்ச நாள்ல தான் தெரிய வருது. அவர் மிகுந்த வேதனைக்கு ஆட்படுறாங்க. இந்த புத்தகத்தோட தொடக்கத்திலே அவர் என்ன சொல்லி ஆரம்பிப்பாருன்னா, ஒரு மரணத்தை விடவும் அந்த மரணத்துக்கு சாட்சியா இருக்கிறது வந்து தினம் தினம் அந்த மரணத்தை விடவும் நமக்கு வந்து ஒரு வேதனையை வந்து தரக்கூடியதா இருக்கு. அப்படி இந்த 4-5 வருஷமா அங்க பணியாற்றி அந்த முழுமையா அந்த மழைக்காடு அழியிறதுக்கு ஒரு சாட்சியா இருந்ததனுடைய வாக்குமூலம் தான் இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லிதான் இந்த புத்தகத்தினுடைய ஆரம்பத்திலேயே வந்து Nakkiran அவர்கள் வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த புத்தகத்துல வந்து ஒரு மழைக்காடுனா எப்படி இருக்கும், நம்ம வந்து எல்லா காடுகளையும் பார்த்திருப்போம், ஒவ்வொரு காடுகளை பார்த்திருப்போம். ஆனா ஒவ்வொரு காடுகளுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. இப்போ மழைக்காடுனா அதோடைய ஒரு சிறப்பம்சம்னு ஒண்ணு இருக்கும். அப்படி ஒவ்வொரு காடுகளுக்குமே ஒவ்வொரு சிறப்பம்சம் இருக்கு. அப்படி ஒரு மழைக்காடுனா சிறப்பம்சம் என்ன, அதுல வாழக்கூடிய அந்த பழங்குடி மக்கள், அதுல வாழக்கூடிய உயிர்கள், இதை பத்தி அவர் வந்து இந்த 32 பக்கத்துல இவ்வளவு தெளிவா சொல்ல முடியுமா அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் ஒரு தெளிவா சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த மழைக்காடுகளின் அழிவு அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், அது எப்பயுமே ஒரே பேட்டர்னை தான் ஃபாலோ பண்ணி இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து ஒரு மூன்றாம் நிலை நாடுகளுக்குள்ள ஒரு ஊடுருவுது. எப்பயுமே அந்த வளர்ச்சின்ற ஒரு பேரையும் அதுக்கு மேல வந்து நமக்கு வேலை வாய்ப்பு அப்படின்ற இதே போர்வையில தான் எல்லா காலகட்டத்திலையுமே இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து ஒரு நாட்டுடைய வளங்களை சுரண்டுறதுக்கு அவங்க நாட்டுல அதை செய்யறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஏழ்மையான நாடுகள்ல போய் அவங்களோட வளங்களை எடுத்துக்கிறதுக்கு இதே ஒரு வேலை வாய்ப்பு, இதே ஒரு வளர்ச்சின்ற பாதையில தான் வந்து அதே பேட்டர்ன்ல தான் வந்து எல்லா நாடுகள்லயுமே அந்த வளங்களை அழிச்சு அந்த மக்களை ஏழை நாடுகளா அந்த நாடுகளையும் அந்த மக்களையும் வந்து மாத்திருக்காங்க. அதை பத்தி இதுல தெளிவா சொல்றாங்க. அப்படி அவர் அங்க பணியாற்றும் போது அவருக்கு இன்கிரிமெண்ட் எல்லாமே கிடைக்குது. அப்படி கிடைச்சும் வந்து அதை நம்ம இந்தியாவுக்கு அனுப்பும் போது, அந்த இந்தியாவுக்கு அனுப்பும் போது அவரோட அந்த நம்ம இந்திய மதிப்புக்கு அதோட பணத்தை பார்க்கும் போது அந்த கரன்சி வந்து குறைஞ்சிருக்கு, அதோட மதிப்பு வந்து குறைஞ்சிருக்கு. நம்ம அங்க வந்து இன்கிரிமெண்ட் ஆயிருக்கு, ஆனா இங்க குறைஞ்சிருக்கு. ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்னும் போது அந்த வளங்கள் இருக்கும் போது அந்த அந்த பன்னாட்டு நிறுவனம் ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அதோட பொருளாதார வளர்ச்சியில இருக்கும் போது ஒரு நல்ல சம்பளமா கிடைச்சிக்கிட்டு இருந்திருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு போகும்போது அந்த வளங்கள்லாம் முற்றுமா அழியும் போது அந்த பன்னாட்டு நிறுவனம் அங்க இருந்து மூட்டை கட்டிட்டு அவங்க நாடுக்கு எல்லாத்தையும் கொண்டு போகும்போது பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நாடு பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இவருடைய அந்த அவர் அங்க வாங்கின சம்பளத்தினுடைய மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்றத வந்து இந்த புத்தகத்துல வந்து தெளிவா சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இப்ப மலைக்காடுகள்லாம் வந்து தீப்பிடிச்சு எரியுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அமேசான் காடுகள்ல வந்து தீ பற்றி எரியுது அப்படின்னா இயற்கையா பற்றக்கூடிய தீ அது வந்து எந்த அளவுக்கு ஒரு அழிவை ஏற்படுத்தும், அவர் எந்த அளவுக்கு அதோட எரியும், அது எப்படியெல்லாம் அந்த காட்டை அழிக்கும் அப்படிங்கிறதுக்கும், செயற்கையா அதுல வந்து ஒரு தீயை வந்து நம்ம அந்த தீ விபத்தை வந்து நம்ம ஏற்படுத்தும் போது அதுல வந்து காடுகள் அழிகிறதுக்கும் அதுல இருக்கக்கூடிய வனவிலங்குகள் அழிக்கிறதுக்கும் என்ன ஒரு வேறுபாடு இருக்கு, அதுக்கு பின்னாடி என்னென்ன அரசியல் இருக்குன்றதே தெளிவா பேசியிருப்பாங்க. இப்ப அமேசான் காடுகள் நம்ம எடுக்கும் போது அங்க 3 கோடி மக்களுக்கு மேல பழங்குடி மக்கள் வாழ்றாங்க. அதே மாதிரி அங்க அமேசான் காடு தான் உலகினுடைய நுரையீரல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலகினுடைய ஆக்சிஜன்ல 5ல 1 பகுதியை வந்து அந்த அமேசான் காடுகள் தான் வச்சிருக்கு அப்படின்றாங்க. அந்த காடுகள்ல வந்து ஒரு ஆண்டுக்கு 2000 மில்லிமீட்டர் மழை பெய்யுது அப்படின்னு சொன்னோம்னா அதுல 74% வந்து அந்த காடே உற்பத்தி பண்ணிக்கிட்டது. மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு 26% தான் வந்து பிற இயற்கையோட இதனால வந்து அந்த மழை பெய்யுது. அப்போ இவ்வளவு வந்து இப்போ அப்படிப்பட்ட காடுகள் அழியும் போது ஒரு 5ல 1 பகுதி ஆக்சிஜனை வந்து அந்த ஒரு காடே வச்சிருக்குன்னா அப்ப அந்த காடு வந்து முக்கியமா முக்கியம் இல்லையான்றது நமக்கு தெரியணும். அப்படி வந்து அமேசான் காடே ஒரு பழமையான ஆதி காடுனா இவர் வேலை பார்த்த அந்த போர்னியோ காடுகள்ன்றது வந்து அமேசான் காடுகளை விடவும் 150 ஆண்டுகள் பழமையான காடு அப்படின்றாங்க. ஒரு மலைக்காடு அவர் எப்படி விவரிக்கிறாருன்னா, அங்க இருக்கக்கூடிய மரங்கள் சாதாரணமா ஒரு காடுகள்ல வளரக்கூடிய மரங்களை விட 250 அடி உயர்ந்து வளரக்கூடிய மரங்களா இருக்கு. அங்க வந்து உலகிலேயே பெரிய தாவரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரஃப்லேஷியா மாதிரியான தாவரங்கள்லாம் அங்கதான் வந்து அந்த பூக்கள்லாம் அங்கதான் வளருது.
அந்த போர்னியோ காடுகள்ல தான் வந்து புள்ளை யானைகள் இந்த மாதிரி வந்து நிறைய வந்து அரிய விலங்குகள் வாழக்கூடிய ஒரு பறவைகள் வாழக்கூடிய ஒரு காடா வந்து இந்த போர்னியோ காடுகள் இருக்கு. அதுக்கு அந்த மலைக்காடுகள்ல பாத்தீங்கன்னா வெயிலே வந்து தரைப்பகுதியை வந்து அந்த ஊடுருவ முடியாது அப்படின்றாங்க. அப்ப வந்து அதோடைய நிலப்பரப்புல இருக்கக்கூடிய நீர் ஆவியாதலை தடுத்து எப்பயுமே அதுல வந்து ஒரு இருளும் அந்த காற்றுல வந்து ஒரு ஈரப்பதமும் எப்பயுமே நிலவிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அந்த காடுகளை பத்தி, அந்த மலைக்காடுகளை பத்தி அவங்க வந்து விவரிக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு நமக்கு முக்கியமானது அந்த மலைக்காடுகள். அதை வந்து அவ்வளவு எளிதா வந்து அழிச்சு ஒரு பொருளாதார ஈட்டுறோன்றப்ப வந்து அந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அதை பத்தி தெரியாம கிடையாது. இப்ப அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர் பாத்தீங்கன்னா அதுல கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு இப்போ ஒரு வாசனை திரவியமா இருக்கலாம், அங்க சாகக்கூடிய மிருகங்களுடைய தோள்களா இருக்கலாம், இந்த மாதிரி அதுல இருந்து ஒரு 18 வகையான பொருட்களை வந்து எடுத்து வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி வியாபாரம் செஞ்சு அதுல ஈட்டக்கூடிய வருமானத்தை விடையும் அந்த காடுகளை அழிச்சு மரமாக்கக்கூடிய, இல்லைன்னா வந்து அதுல இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டி எடுக்கும் போது அதுல இருந்து கிடைக்கக்கூடிய லாபத்துல எந்த லாபம் வந்து அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த இயற்கையை அழிக்காம அதுல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை மட்டும் வச்சு நம்ம ஏற்படுத்தக்கூடிய வருமானம் தான் அதிகமா இருக்கு. அப்ப இதை ஏன் அவ்வளவு அப்ப அழிக்கிறோம்? இப்ப அதே மாதிரி காடு அழிஞ்ச பின்னாடி அதை வந்து பண்ணையா மாத்திடுவாங்க. அப்ப பண்ணையா மாத்தி அங்க ஆடு மாடெல்லாம் வந்து மேய விட்டு அப்ப அதன் மூலியமா பொருளீட்டுறதுலயாவது நம்ம வந்து நல்ல பொருளீட்டிடுறோமானா கிடையாது. அப்பயும் இந்த அந்த காட்டுல கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஈட்டக்கூடிய வருமானத்தை விட அது 40 மடங்கு குறைவாதான் இருக்குன்றாங்க. அப்ப எதுக்காக இந்த நாட்டை இந்த காட்டை வந்து இவ்வளவு தூரத்துக்கு அழிக்கணும்? இவ்வளவு அழிச்சு நம்ம உடனே பொருளீட்ட வேண்டிய அவசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பன்னாட்டு நிறுவனங்களுடைய அதோட முதலாளிகளுடைய குறுகிய காலகட்டத்துல லாபம் ஈட்டணும்ன்ற அந்த லாப வெறிதான் வந்து இந்த காடுகள் அழியிறதுக்கான ஒரே முக்கியமான வழி. அந்த நாட்டுல அந்த வாழக்கூடிய அந்த காட்டுல வாழக்கூடிய அந்த பழங்குடியினரவே வந்து அதுக்கு வேலைக்கும் போட்டு கடைசியில வந்து அவங்க அங்கேயே வந்து திருவுருவ ஏந்தி அவங்க அங்க பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு அந்த மக்களை வந்து கொண்டு வந்து இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் நிறுத்திடுது. இதுக்கு உலக வங்கி கடன் தரும். இப்போ இந்த மாதிரி பல நிறுவனங்கள் வந்து கடன் தரதுக்கு முன் வரும். இங்க வந்து உங்களுக்கு மின்சார வசதிகள் இல்ல, இங்க உங்களுக்கு சாலை இல்ல, உங்களுக்கு கல்வி இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு வளர்ச்சி பாதைக்கு உங்களை ஏன் கொண்டு போல அப்படின்னும் போது எங்கள்கிட்ட இவ்வளவு வருமானம் இல்ல, எங்களால திருப்பி ரீபே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போது ஏன் பண்ண முடியாது? இவ்வளவு காடுகள் வச்சிருக்கீங்க, இவ்வளவு வளங்கள் வச்சிருக்கீங்க, உங்களால ஏன் முடியாது? இதுக்கு வந்து நாங்க இதுக்கான நிறுவனங்கள் இருக்கு, சரியான நிறுவனங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கோங்க. அப்ப அந்த ஒப்பந்தம் இன்னைக்கு வரையுமே இதுன்னு இல்லை, எந்த ஒரு நிறுவனங்கள் இங்க வந்தாலுமே இன்னைக்கு வந்து இத்தனை கோடி பேரோட வேலை வாய்ப்பை நாங்க உறுதி செஞ்சுட்டோம், இவ்வளவு மக்களுக்கான பொருளாதாரத்தை வந்து நாங்க உறுதி செஞ்சுட்டோம் அப்படின்ற பேர்ல தான் எல்லா நிறுவனமும் இருக்கு. பின்னாடி அந்த நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய லாபங்களை பூராமே சுத்தி சுரண்டி எடுத்துட்டு அதே மாதிரி அந்த மக்களையுமே ஏழை மக்களை வந்து மாத்திடுறாங்க. பின்னாடி என்ன சொல்றாங்கன்னா இந்த மக்கள் வந்து ஒரு லாபத்துக்காக வந்து இந்த நிறுவனத்துல வந்து விலை போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த மக்களே வந்து குறை சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொன்னு, இந்த பொருட்களை வந்து அவங்க ஏற்றுமதி போடும்போது அந்த நாட்டு மக்களுக்கு சரியான ஊதியம் கொடுத்துறாங்களா இல்லையான்னு பார்த்தோம்னா அதுலயும் வந்து வரி விலக்கு, ஏற்றுமதி இந்த நாட்டுக்கு கொண்டு போகும்போது அதுல ஒரு வரி விலக்கு, சலுகைகள், அது இதுன்ற பேர்ல வந்து அந்த வருமானமே அந்த மக்களுக்கு கிடைக்காம தான் போயிருது. இப்படி இதுக்கு பின்னாடி வந்து நிறைய இருக்கு. இதைதான் வந்து பறவை ஆராய்ச்சியாளர் சலீம் அலி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அசலை வைத்துக் கொண்டு நம்ம வந்து வட்டியை மட்டும் செலவு செய்தல் அப்படின்னுவாங்க. அதாவது காட்டை அழிக்காம காட்டுல கிடைக்கக்கூடிய பொருட்களை மட்டும் வச்சு நம்ம வருமானம் ஈட்டும் போது அந்த காடு அழியாது, அது மூலியமா நமக்கு வருமானமும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த காடு அழியலைன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கும் அந்த அசலை வந்து அப்படியே நம்ம விட்டுட்டு போற மாதிரிதான். இப்ப நம்ம அந்த காடுகளை அழிச்சு நம்ம அடுத்து பொருளாதாரம் ஈட்டும் போது என்ன ஆகும்னா, நாளைய சந்ததிகளுக்கு வந்து நம்ம வீடு வச்சுட்டு போயிருப்போம், எல்லாம் வச்சுட்டு போயிருப்போம். ஆனா சுவாசிக்க நல்லா காத்து வச்சிருக்க மாட்டோம், நல்ல மலைகள் வச்சிருக்க மாட்டோம், இயற்கை வளங்கள் எதுவுமே இருக்காது. அப்ப அவங்க ஒரு ஊனமுற்ற சமூகமா தான் நாளைக்கு சமூகம் வந்து போயிரும் அப்படின்றத வந்து இந்த 32 பக்கத்துல சொல்லிட முடியுமானா ஆசிரியர் வந்து சிறப்பா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த புத்தகத்துல இன்னொரு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப இந்த காடுகள் அழிவு, அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல், இதை பத்தி தான் பேசியிருக்காங்க. இப்ப இது எங்கேயோ நடக்குது, ஒரு போர்னியோ காடுல நடக்குது, இது ஒரு அமேசான் காடுல நடக்குது, எனக்கு என்ன, நான் ஒரு இந்தியால இருக்கேன், நான் சேஃபா இருக்கேன் அப்படின்னா வந்து நம்ம அப்படி நினைச்சிட முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்டயும் மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் இருக்கு, அங்க வாழக்கூடிய அரிய உயிரினங்கள்லாம் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டோடைய மாநில விலங்கான நம்ம வரையாடு வந்து இங்க மேற்கு தொடர்ச்சி மலையில தான் காணப்படுது. இப்ப அதெல்லாம் வந்து ஒரு அழிவின் விளிம்புல இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையும் இன்னைக்கு சுரண்டப்பட்டு தான் வருது. எம் சாண்ட் அது இதுன்னு இந்த மலைகளையும் அழிச்சுக்கிட்டு தான் வராங்க. அப்ப இது எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுமையா வந்து இதை தவிர்த்திட முடியாது. இன்னைக்கு நம்ம டைமே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் இருக்கிற போது நம்ம அதிக பாதுகாக்க வேண்டிய ஒரு அவசியத்துலதான் இருக்கும். சரி, இப்ப அது வந்து நம்ம அழிவுல இருக்கு. இப்ப நாளைக்கே நான் வந்து எனக்கு இருக்கிற இன்னைக்கு வேலை பளுக்கும் என்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கும் நான் பொருளாதாரம் ஈட்டாம நாளைக்கே போய் போராட போறேனா, அந்த மலைகளை காப்பாத்த போறேனா அப்படின்னு நான் கேட்பேன்றத ஆசிரியர் மிகவும் தெள்ள தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கனாலதான் அவரே வந்து இதுல வந்து எனக்கான ஒரு விடையும் கொடுத்திருக்காரு. என்ன விடை கொடுத்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, தேவையற்ற நுகர்வு கலாச்சாரமே இயற்கையின் அழிவுக்கும் அதன் தொடர்ச்சியாக மனித குலத்தின் அழிவுக்கும் காரணமா இருக்கு அப்படின்றாரு. அப்ப தேவையற்ற நுகர்வை நான் குறைச்சிட்டேனாலே இயற்கை அழியாது, அது பாதுகாக்கப்படும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு எளிமையான ஒரு வழிமுறை தான். இதை நம்மளால வந்து முற்றிலுமா வந்து ஃபாலோ பண்ண முடிஞ்சதுதான். அதனால வந்து நம்ம தேவையில்லாத நுகர்வை அதுக்கான டிமாண்டை கிரியேட் பண்ணாம இருந்தோம்னாலே இயற்கையும் அழியாது, அதன் தொடர்ச்சியாகவும் மனித குலமும் அழியாது. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம மட்டும்தான் இந்த உலகில வாழ்ந்துகிட்டு இருக்கோம், வேற எந்த உயிரினமும் வாழக்கூடாது, அது வந்து வாழலைனாலும் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இயற்கை வந்து ஒன்றை ஒண்ணு வந்து இணைச்சுதான் வந்து வச்சிருக்கு. இப்போ வந்து மரம் வந்து கார்பன் எடுத்துக்கிறது, அதன் வழியா வந்து நமக்கு ஆக்சிஜனை கொடுக்கும்போது அது நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு பயன்படுது. இப்படி ஒவ்வொன்றுமே இயற்கையில படைப்புல வந்து எல்லாமே ஒரு தொடர்புல தான் இருக்கு. நம்ம ஒண்ணு அழிச்சிட்டோம் அப்படின்னா அந்த சங்கிலியை நம்ம ஒரு சங்கிலியை வந்து உடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மொத்த இயற்கையை அழிகிறதோட மனித குலமும் சேர்ந்து அழிஞ்சிடும். அப்ப தேவையற்ற இந்த நுகர்வு வந்து கண்டிப்பா வந்து நம்ம குறைச்சே ஆகணும். இதுல கடைசியா வந்து அவர் சொல்லி முடிச்சிருப்பாங்க, தன் உயிர் மூச்சு அடங்குகையில் ஒரு மலைக்காடு கடைசியாக நம்மை இவ்வாறு எச்சரிக்கிறது, இன்று நான் நாளை நீ அப்படின்னு சொல்லி நம்மளை எச்சரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பாங்க. இந்த 32 பக்கம் புத்தகம் மட்டும் கிடையாது, ஆசிரியர் வந்து முட்டி நீர் இப்படி நிறைய நூல்கள்ல காடோடி அப்படின்னு நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்கல்ல, அதுல வந்து இதுல வந்து இன்னும் தெள்ள தெளிவா வந்து இதவே வந்து நல்லா விரிவா நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த 32 பத்த புத்தகமே வந்து நமக்கு நிறைய சொல்லுது. நம்ம தேவையற்ற நுகர்வை குறைச்சு இயற்கையை பாழ்படுத்தாம நம்ம அடுத்த தலைமுறைக்கும் இந்த அசலாக இந்த இயற்கையை வந்து விட்டு போனோம். இயற்கை வந்து நம்மளுடைய எல்லா தேவைகளுக்கும் தரும். ஆனா வந்து மனிதனுடைய பேராசைக்கு இயற்கை கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. நம்ம வந்து ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்ன மாதிரி இந்த உலகத்துல வந்து ஒரு வாடகை வீட்டுக்காரனை கூட நம்ம வாழ்ந்துட்டு இந்த வீட்டை அப்படியே அடுத்த தலைமுறைகிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும். ஒப்படைச்சிட்டு போறதுக்கு நானும் இன்னையில இருந்து முயற்சி பண்றேன், நீங்களும் முயற்சி பண்ணணும்ட்டு இந்த வாய்ப்பை வழங்கிய கேலக்ஸி பாஸ்கர் சார் அவர்களுக்கும் என்னை கேலக்சிக்கு அறிமுகம் செய்த அன்பு அண்ணன் அன்புச்செழியன் அவர்களுக்கும் நன்றி.